மருத்துவமனையில் இருந்தபடியே மக்களுடன் கலந்துரையாடல். காணொலி மூலம் கேட்டறிந்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். முதல்வருக்கு சோர்வுதான் ஏற்பட்டுள்ளது, நலமுடன் உள்ளார். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். தமிழக முதலமைச்சர் நலமாக உள்ளார். அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. வட இந்தியா தென்னிந்தியா என பிரிக்கும் அரசியல் இனி எடுபடாது. தமிழிசை பேட்டி. மதுரையில் தவெக மாநாடு. 10 லட்சம் பேர் அமரும் வகையில் பிரம்மாண்ட பந்தல். உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை, நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி. கடைகளின் பெயர் பலகையில் கன்னடம் இல்லையெனில் கடையின் உரிமம் ரத்து. பெங்களூரு மாநகராட்சி அறிவிப்பு. இங்கிலாந்து மாலத்தீவு சுற்றுப்பயணம். டெல்லியிலிருந்து புறப்பட்டார் பிரதமர் மோடி. கத்தார் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. அவசர அவசரமாக தரையிறக்கம். இஸ்ரேல் நள்ளிரவில் தாக்குதல். காசாவில் 21 பேர் பலி. போரை முடிவுக்கு கொண்டுவர அதிபர் புதினை சந்தித்து பேச தயார். அதிபர் செலன்ஸ்கி அறிவிப்பு. ஆடைகளை களைந்து இந்தியர் மீது இனவெறி தாக்குதல். அயர்லாந்தில் அதிர்ச்சி. அமெரிக்கா ஜப்பான் இடையே மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம். ட்ரம்ப் அறிவிப்பு. எதிரணி எங்களை சீண்ட முயற்சித்தால் நாங்கள் பின்வாங்க மாட்டோம். பென் ஸ்டோக்ஸ் பேச்சு. நீலகிரி தேனியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.